தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீபக் பாண்டியன் படுகொலை, ஜாமீனில் சென்றவர்கள் காவல்துறைக்கு கொடுத்த அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தீபக் பாண்டியன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒரு போராளி, சமூக நீதி போராளி, புத்தக புரட்சியாளர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். நேற்றுடன் அவர் இறந்து ஓராண்டு காலமாகிவிட்டது. இந்த வழக்கு நெல்லை நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆனால் ஜாமீனில் வெளிவந்து விட்டார்கள். ஜாமீனில் வெளிவந்தவர்கள் மீண்டும் வாய்தாவுக்கு வரவில்லை. ஒரு வருட காலமாக அவர்கள் வாய்தாவுக்கு வரவில்லை. ஜாமீனில் சென்ற ஆறு பேர்கள் இந்த வாய்தாவுக்கு வரவில்லை. என்னவென்று பார்த்த பொழுது அந்த ஆறு பேர் தலைமறைவாகிவிட்டார்கள் என்ற செய்திதான் காவல்துறைக்கு ஒரு பேரிடியாய் வந்தது. தீபக் பாண்டியன் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஆறு பேர் தலைமறைவாகிவிட்டார்கள். ஆரம்பத்தில் கைது செய்துவிட்டு சிறையில் அடைத்துவிட்டு பின்பு ஜாமீனை கொடுக்கிறார்கள். ஆனால் ஜாமீனில் வெளியே வந்தவர்கள் தப்பி ஓடிவிட்டார்கள். அவர்கள் வெளி மாநிலத்துக்கு தப்பி சென்றிருக்கலாம் அல்லது வெளிநாட்டிற்கு கூட தப்பி சென்றிருக்கலாம். ஆனால் குற்றவாளிகளை காவல்துறை கோட்டை விட்டு விட்டது. நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்து தப்ப விட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தண்டனை முடியும் வரை அவர்கள் சிறையிலேயே இருக்கப்பட்டிருந்தால் இந்த வழக்கு விரைவில் முடிந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை கிடைத்திருக்கும், நீதி வென்றிருக்கும். ஆனால் ஜாமீனால் வந்த விளைவு அந்த குற்றவாளிகள் தப்பித்து சென்று விட்டார்கள். இந்த வழக்கு தொய்வடைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த ஆறு பேர் தவிர மற்ற நபர்களை மீண்டும் அவர் சிறையில் அடைக்க வேண்டும். இந்த வழக்கு முடியும் வரை மற்றவர்களை மீண்டும் சிறையில் அடைக்க வேண்டும். அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் ஜாமீனில் வெளியே வந்து தலைமறைவானவர்கள் மீண்டும் வந்து வழக்குக்கு ஆஜராக வந்தால் அவர்களையும் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அவர்களுக்கு மீண்டும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது. வழக்கு முடிந்து தண்டனை அறிவிக்கும் வரை யாருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது என்பதுதான் அனைவருடைய விருப்பம். அப்போதுதான் நீதியை வெல்லும். ஜாமீனில் கொடுத்தால் குற்றவாளிகள் தப்பிப்பதற்குத்தான் வாய்ப்பு உண்டு. நீதிமன்றம், காவல்துறை இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும்.